ஆடல்ல ஆண்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு கவர்ச்சி நடனம்னு அந்த காலத்தில் அதை சொல்லலாம். அது இன்னைக்கு அப்படியே மாறி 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 வந்து இன்னைக்கு அரகுற ட்ரெஸ்ஸோட ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப குறைச்சி ரொம்ப ஆபாசமான வக்கரமான விஷயங்களை பெண்களுக்குள்ள புகுத்தி அந்த பெண்களுடைய நளினங்களையும் அவங்களுடைய விஷயங்களையும் அவங்களுடைய உடல் மொழியையும் மற்றது எல்லாமே ஆண்களுக்கு விருந்தாக்கும் ஒரு ஆணாதிக்க மனோபாவத்தில் ஆண்களுக்கு வர்த்தகமாக்கக்கூடிய ஒரு போக்கில் தான் இன்னைக்கு சினிமா போயிட்டு இருக்குது. அந்த பின்னணி விளைவு தான் இன்னைக்கு வந்து கௌரி கிஷன் கிட்ட இப்படியான ஒரு கேள்வியை ஒரு நிருபர்கிட்ட புறப்பட்டு அதை நியாயப்படுத்துகிற விஷயமா வேற அவங்க ரொம்ப அதை நியாயப்படுத்தும் போது நீங்கள் இந்த காணொலி பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பொறுப்புள்ளவங்களுக்கு ஒரு தார்மீகமாக கோபம் வரும். ஒரு பொண்ணு, அது ஒரு நடிகை, ஒரு பொது வெளியில் எவ்வளவு பொறுப்பாக பேசுகிறாங்க. ஒரு பத்திரிகை நிருபர் அது முப்பத்தஞ்சு வருஷம் தனக்கு த அனுபவம்னு தனக்குத்தானே சொல்லிக்கிறாரு, தன்னை கேள்வியின் நாயகன் வேற சொல்லிக்கிறாரு. அப்படி.